கொலோசையரில் போட்டு பாருங்க, துரைத்தனங்களையும் அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். சிலுவையிலே என்ன செய்தார்? வெற்றி. அதனால தான் சாத்தானுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே, சாத்தானுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னால் சாத்தானை நமக்கு முன்னாக வந்த ஆண்டவர் வெற்றி சிறந்தபடினாலே நாம் சாத்தானுக்காக எந்த விதத்திலும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சாத்தான் எங்கேயாவது ஓடுது, தூரம் ஓடுங்கன்னா அவ்வளோ பேரும் பிச்சுக்கிட்டு ஓடிடுவாங்க, நமக்குள்ளே வந்துடும்னு சொல்லிட்டு. அப்படி தானே நிறைய இடங்கள்ல அப்படி தான் இருக்கும். அந்த பேயாட்டுற ஆட்கள், இந்த பேயை வச்சு தொழில் நடத்துகிற ஆட்கள் சொல்கிறாங்க, தூரப்போங்க தூரப்போங்க, பேய் உங்களுக்குள்ளே வந்துடும். நமக்குள்ளே ஏன் வருது? அப்படிதானே நமக்குள்ளே யார் இருக்கா? ஏசப்பா இருக்கும்போது அந்த பேய் நமக்குள்ளே வருமா? ஒரு பாத்திரம் காலியாக இருந்தால் தான் அதுக்குள்ளே எதையாவது என்ன செய்ய முடியும், போட முடியும். நம்ம ஆண்டவர் நமக்குள்ளே நிறைஞ்சிருக்கும்போது சாத்தான் உள்ளே வர முடியுமா? ஆகையினால சாத்தானுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படவே கூடாது. ஏன்னா சாத்தானை ஆண்டவர் என்ன செய்தார்? தோற்கடிச்சிட்டார். ஆகிய நம்ம என்ன செய்யணும்? பார்க்கணும். பாருங்கள், எந்த காரியத்தை எடுத்தாலும் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொண்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும்? செய்யணும். அதான் சிலுவையை வந்து நமக்கு பார்த்தா முதல்ல அவர் நம்முடைய பயத்தை நீக்குவதற்காக அவர் சிலுவையில் என்ன செய்தார்? அடிபட்டார். அது மட்டும் இல்லாமல் தீர்க்கதரிசனங்கள் எல்லாம் நிறைவேறும்படியாக அவர் என்ன செய்தார்? இந்த உலகத்தில் என்ன செய்தார்? வந்தார். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், யூதருக்கும் புறஜாதியாருக்கும் இருந்த பிரிவினை சுவர் என்ன செய்து தடுக்கப்பட்டது. பழைய காலங்கள்லாம் இப்போ நம்ம சர்ச்சில் எல்லாம் உள்ள வரைக்கும் போவோம். அந்த காலங்களில் இஸ்ரவேல் காலங்களில் யூத ஜனங்கள் காலங்களில் அப்படி கிடையாது. ஒவ்வொரு அந்த ஆசரிப்பு கூடாரங்கிறது ஒவ்வொரு பகுதியான செய்ய இருக்கும். எல்லாரும் மற்றவங்களாம் வெளியே தானே செய்யணும், இருக்கணும். புறஜாதியார் வெளியே நிற்கணும், இஸ்ரவேல் ஜனங்கள் அதுக்கு இருக்கணும். அதுக்கு அடுத்தாப்புல மகா பரிசுத்தலம், அதுக்கு மகா பரிசுத்தலத்துக்கு தான் என்ன செய்யணும், மற்றவங்க போகணும். இன்றைக்கி ஆண்டவர் என்றைக்கு இறந்தாரோ அன்றையிலேருந்து எல்லாம் என்ன செய்யுது, திரைச்சீலை கிளந்து எல்லாரும் ஒன்றா அனுப்பிச்சு ஆண்டவருக்காக ஒரே மனுஷனை ஒரே என்னது அதிகாரங்களெல்லாம் நினச்சிட்டு மாறிட்டு நாமும் அப்படியே பிள்ளைகளாக அவரால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன செய்தார்? மரித்தார். ஆகையினால சிலுவை குறித்து யாரும் நம்ம அற்பமாக எண்ணவே கூடாது. சிலுவை வந்து நமக்கு ஒரு பெரிய வெற்றி சின்னம், வெற்றியின் சின்னம். ஆகையினால நம்ம அந்த உரிமை நமக்கு என்ன செய்யுது, கிடைச்சிருக்கு. பாருங்கள், எங்கே வேணாலும் போகலாம். இப்போ நாங்கள் நமக்கு ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு பெரிய பணக்காரங்க தானே வச்சுக்கிடுங்களா. இந்த பணக்கார வீட்டில் நம்ம குறிப்பிட்ட இடத்துல நம்ம என்ன நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. நான் எட்டாவது படிக்கும்போது எனக்கு ஒரு நாள் மறக்கவே செய்யாது. எட்டாவது படிக்கும்போது ஒரு இப்போ உயர் ஜாதின்னு சொல்லக்கூடிய ஒரு வீட்டுக்கு நாங்கள் போனோம். அந்த பிள்ளை என்கிட்ட படிச்சிருந்தாங்க, எங்கள் கூட படிச்சிருந்தாங்க, ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னு போயிருந்தோம். போனால் அந்த வீட்டில் எங்களை உள்ளே விடலை. நாங்கள் அந்த நேரம் இந்த கூமுட்டை மாதிரி பூவு, ரிப்பனு, ஹேர்பின்னு எல்லாம் வாங்கிட்டு என்ன செய்கிறோம், போகிறோம். போனால் எங்களை வீட்டுக்குள்ளே விடலை. அவளையும் இப்படி வாசலுக்குள்ள இப்படி கட்டிட்டு எங்களை வச்சுட்டு ஒரு பழைய டம்ளர், அது எங்கே கிடந்துச்சோ தெரில, எத்தனை விளக்கி எத்தனை வருஷமாக இருந்துச்சோ தெரில, அதில் கொஞ்சம் காப்பியை ஊற்றி தந்துட்டு, போங்கோ போயிட்டு வாங்கோ அப்படின்ட்டாங்க. நாங்களும் சரின்னு வந்துட்டு எனக்கு நான் சரியான கோபம். அப்போ நாங்கள் இது சின்ன பிள்ளை தான். உடனே நான் எதுக்கு இவ்வளோத்துக்கும் அந்த பிள்ளைலாம் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா என்னன்னாலும் சாப்பிடாவ, கிழங்கு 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 வச்சாலும் செடிக்குள்ளே கை விட்டு எடுத்துங்கிற மாதிரி டைப்பாடு. உடனே நான் வந்த பிறகு கேட்டேன், எதுக்கு எங்களை இப்படி வெளியே வீட்டுக்குள்ளே விடலை, வெளியே வராண்டாவில் வச்சு விரட்டி விட்டீங்களே எதுக்கு அப்படின்னு. நீங்கள் உங்களெல்லாம் அப்படி தான் சொல்வா, நீங்கள்லாம் வந்தால் எங்களுக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ இதே மாதிரி தானே பழைய காலத்துலேயும் யூதர்களை உள்ள ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ளே போக முடியலன்னா அவங்களுக்கு கஷ்டமாக தானே இருந்திருக்கும். இப்படி யாராவது நம்மளை ஒமிட் பண்ணாங்கன்னா நமக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அப்போ அதெல்லாம் தகர்த்து இருக்கிறதுக்கு யார்? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு என்ன செய்தார்? அந்த பெரிய ஒரு சாதனை இது, பெரிய ஒரு சாதனை. பாருங்கள், ஆங்கிலேயர் வந்து நம்மளெல்லாம் கிறிஸ்தவங்களை, நம்முடைய மூதாதையர்கள்லாம் கிறிஸ்தவங்களாக மாறினாங்கன்னா காரணம் இது ஒன்று தான். எல்லாரையும் சமமாக அவங்க என்ன செய்தாங்க? மதிச்சாங்க. பாருங்கள், இங்கே எல்லாம் அரைகுறையாக கோமணம் உடுத்திக்கிட்டு இருந்த ஆட்களெல்லாம் என்ன செய்தாங்க? என்ன பாரு, இந்த மாதிரி சட்டை போடு, இந்த மாதிரி என்ன மாதிரி என்னது பேண்ட் போடுன்னு சொல்லி அவங்க தன்னை மாதிரியே உடுக்க வச்சாங்க. ஆகையினால தான் அவங்க நினச்சாங்க, ஐயோ இவரே இவ்வளோ நல்லா இருக்காங்க, அவங்க அப்போ இவங்க கும்பிட்ற சாமி எவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினச்சி தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. சிலர் சொல்கிறாங்க பிரியாணிக்காகவும் சோத்துக்காகவும் ஏற்றுக்கொண்டாங்க. இல்லவே இல்லை. ஆண்டவருடைய அன்பு நம்மிடத்தில் வெளிப்படும்படியாக ஆண்டவர் சிலுவையில் என்ன செய்தார்? அறையப்பட்டார்.